ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அவலை வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் திக் அவல் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா 2-3 டைம் கழுவி எடுத்திருக்கேன். கழுவிட்டு இந்த அவலை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவல் ஊறட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு அவல் எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு கொத்து புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஒரு பவுலில் நம்ம ஊற வச்ச அவலை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு அவலை புழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். இதோட அரைச்ச புதினா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது நமக்கு ஃப்ளேவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதை கட்லெட் மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் பொரிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுக்கணும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான அவல் கட்லெட் புதினா டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
Welcome.